பாரு ரவிச்சந்திரா, உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னம்மா பேசுறீங்க? என்ன பேசுறீங்க?
உனக்கு சரிவர பேச தெரியவில்லையே, அதற்காக தான்.
ஓ, குழந்தைக்கு பேச தெரியல, இந்த நாட்டை எப்படி ஆள போறதுன்னு வருத்தப்படுறேன். அந்த வருத்தம் உனக்கு தேவை கிடையாது.
ஆமாப்பா,
அம்மா, உங்களோட கேட்க மறுக்க கூடாது. இந்த இப்ப இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது யார்?
சொல்லப்பா. இப்பொழுது இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது உன்னுடைய தந்தை, அவனுடைய மகன், அவனுடைய மகன், அவனுடைய மகன்.
அவருக்கு பிறகு, அவருக்கு பிறகு, அவருக்கு பிறகு. ஓ, வாழையடி வாழையாக இந்த நாட்டை அவர்களை ஆள வேண்டும். அவர்களெல்லாம் இந்த நாட்டுக்கு ராஜா. அவங்களுக்கு நான் பூஜாவா
ரவிச்சந்திரா, நீ என்ன சொல்லுகிறாய்? எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதியா இருங்க,
இல்லையா?
புரியும்படி சொல்லு.
பேசாதீங்க.
நாட்டுல பேர் பாதி பாகம் எனக்கு வேணும்.
நாட்டில் பேர் பாதி பாகம் வேண்டுமா?
ஆமாமா,
ரவிச்சந்திரா, இப்பொழுதுதான் உனக்கு பேசவே தெரியவில்லையே என்று வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தேன். நாட்டில் பேர் பாதி பாகம் கேட்கும் அளவுக்கு ஆளாகி விட்டாயா? எந்த தடி சிறுக்கியடா உன் மனைவி கெடுத்தாய்? அம்மா
எனக்கு பேச தெரியும். நான் சொன்னேன், நானா சொன்னேன்? என்ன எங்கடி பேச விட்டீங்க?
ரவிச்சந்திரா,
ஆத்தால மகனுமா மாத்தி மாத்தி பேசுறீங்க. என்னங்க பேச விட்டீங்க? அயல்நாடு சென்று நாட்டு வளர்ப்புகள் இருந்து இந்த தாயகம் திரும்புகின்ற வேளையிலே எங்க அண்ணன் ஒரு மாலையை போட்டு வாடா மகனே என்று வரவேற்ற நீ இளைய மகனால நான் ஒரு புறம் அழைக்கிறேன். எங்க இடத்துல ஒரு மாலை போட்டியா?
ரவிச்சந்திரா, மூத்தவனுக்குத்தானே மாலை சுட வேண்டும், அதற்காகத்தான் அவன் கழுத்தில் மாலை போட்டேன்.
சரி விடு. எங்க அண்ணனுக்கு ஒரு பொண்ணு பார்த்தேன். ஏன் எனக்கு ஒரு பொண்ணு பார்க்கறதுல?
என்னடா புரியாமல் பேசுகிறாய்? முன்னவன் இருக்கும் பொழுது சின்னவனுக்கு பெண்ணை பார்த்தால் நாட்டு மக்கள் கல்லாலும் சொல்லாலும் அல்லவோ அடிப்பார்கள்.
நாட்டு மக்களை பற்றி எனக்கு கவலை கிடையாது. போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. இந்த நாடு எனக்கு தர முடியுமா முடியாதா?
ரவிச்சந்திரா, நான் சொல்வதை கேள் மகனே. நான் உன்னை பெற்றெடுத்த தாய் அல்லவா?
ஏய், என்னடி ஓயாம பெத்தெடுத்து பெத்தெடுத்து சொல்லியா காட்ட? நானும் அண்ணனும் பிறந்தா தானே நீ தாயான. இல்லைன்னா உனக்கு பேர் என்ன தெரியுமா? அது கொட்டி மலரி.
என்னப்பா ரவிச்சந்திரா, ரவிச்சந்திரா,
தாய்மை என்பது அண்ணனும் நானும் உனக்கு சேர்ந்து கொடுத்த பட்ட பேர் அது. நாங்கள் இருவருமே உனக்கு பிறக்கவில்லை என்றால் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் உனக்கு சூட்டி வைத்த பட்ட பேர் என்ன தெரியுமா?
என்ன வேண்டாம் மகனே, வேண்டாம்.
ஒட்டி என்று மலரி என்று பெயர் தெரியுமா? நாங்கள் இருவரும் உனக்கு பிறந்ததினால் தாய்மை என்று ஒரு பட்டத்தை அடைந்தாய். பெற்றவர்களுக்கு பிள்ளைகள் போடும் பிச்சடி அது.
ரவிச்சந்திரா,
அந்த பிச்சை தான் இந்த தாய்மை. மரியாதையா சொல்றேன், நாடு வேணும் தர முடியுமா முடியாதா? ஏய், என்னடி சொல்றேன்? நாட்டை தர முடியுமா முடியாதா?
முடியாதுடா, முடியவே முடியாது.
முடியாது முடியாது. ஏய், ஒரு கண்ணுல வெண்ணெய் அது என் அண்ணன், ஒரு கண்ணுல சுண்ணாம்பு அது நானா?
ரவிச்சந்திரா, என்னப்பா புரியாமல் பேசுகிறாய்? எந்த பெற்ற தாய்க்காவது ஒரு கண்ணில் வெண்ணையும் மறு கண்ணில் சுண்ணாம்பும் வைக்க இடம் தருமா மகனே? வேண்டாம் அப்பா, உன் சொல்லால் என்னை கொண்டு விடாதே ரவிச்சந்திரா.
முடிவா என்ன சொல்ற? நாடு தர முடியுமா முடியாதா?
நீ எத்தனை முறை கேட்டாலும் சரிதான்.
அடி உன்னை விடுவனடி.
அடியேந்த போது நீரே பறித்து, அடியேந்த போது நீரே பறித்து, அடிய தலைவர் மகமே சொல்லிட்டாய். அடிதான் வருகிறேன். ஆடு வந்து
ஆ,
அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை மகன், உள்ளம் இல்லை மகனே.
அன்னம் இந்த கைகளுக்கு, அன்பு செய்த கைகளுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகன், உள்ளமில்லை மகனே.
வேண்டாம் மகனே, அடிக்காதே. தாய் வழி நீ நடக்க, தந்தை வழி பேரெடுக்க, தாய் வழி நீ நடக்க, தந்தை வழி பேரெடுக்க, நான் அதை பார்த்திருக்க நேரம் இல்லை மகனே, நான் அதை பார்த்திருக்க நேரம் இல்லை. அன்னமிட்ட கைகளுக்கு சந்திரா வேண்டாம் மகனே, அடிக்காதே ரவிச்சந்திரா. தாய் குலத்தின் பெருமையெல்லாம் நீ சொல்ல வேண்டும், என் இளையவனே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும்.
தாய் குலத்தின் பெருமையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். என் இளைய மகனே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும்.
நல்லவர்கள் வாழ்கவென்று நான் சொல்ல வேண்டும்,
நல்லவர்கள் வாழ்த்துரைக்கும் நாள் வர வேண்டும்.
நல்லவர்கள் வாழ்த்துரைக்கும் நாள் வர வேண்டும், அதை கண் குளிர காண்பதற்கு நான் வர வேண்டும், கண் குளிர காண்பதற்கு நான் வரவே.
காண்பதற்கு அதை காண்பதற்கு நான் வர.
அன்னமிட்ட கைகளுக்கு மகனே ரவிச்சந்திரா முடியாது. நெய் விளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் பாசத்திற்காக.
நெய் விளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் பாசத்திற்காக.
கண்ட தாய் முகத்தை காண்பதற்காக வரும் நாள் வருமே மகனே உன் காவலுக்காக. நாள் வருமே மகனே உன் காவலுக்காக. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு. அம்மா,
இல்லமில்லை மகனே.
இப்படி சாட்டை கொண்டு வாட்டி வதைப்பதை விட உன் கையால் என்னை கொன்று விடடா பாவி, என்னை கொன்று விடு.
சபாஷ், சரியான யோசனை சொன்னேன். சாட்டை கொண்டு வாட்டி வதைப்பதை விட என் கரத்தினாலே கொண்டு விட வேண்டும். விடலாமாடா விட?
விடாத விடாத.
உங்க அம்மாட போட்டு
ஏய்
கோத்தால போட்டாலும் முதல்ல
உக்கால ஒரே கூடாது
போறோம் பாருடா,
போடு
போடு.
போறோம் பாருடா.
போடு.
ஏய் ஏய்
கருப்பஞ்சாரு
வாடா பங்காளி.
பார்த்தா வரானாலும் தெரியா
சொல்றா பகையாளி.
மயாடியா
நகையாளிமா.
வகையாளியா? ஏய் சும்மாவாடா சொன்னாங்க பெரியவங்க எல்லாம்.
என்னங்க?
அஞ்சு வயசுல தம்பி,
காடு
ஆமா,
பத்து வயசுல பங்காளி, இருபது வயசுல
வரானாலும் ஒரு டென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் பண்ணா
எதிராளி.
எதிராளியா வந்து நிக்கிறான். இப்போ ஏய் நான் ஏன்டா எங்க அம்மா
ஆமா,
இழுத்து இழுத்து பிடிச்சி
கொல்லணும்? இந்த சொத்துக்கு பாகக்காரி யாரு?
காடு காடு.
உங்க அண்ணன்
இவனை போடுறான் முதல்ல.
இப்படி உட்கார்றேன், அப்படியே உட்கார்றேன்.
முதல்ல போட்டு
வருது வேடந்தாங்கல் வேண்டந்தான்
வேற நாங்கள்
இவன் பூசெல்லாம் சாப்பிட்டு காத்துல எனக்கு கம்முன்னு.
வேடந்தாங்கல். இந்த கிராமத்தில் வசிக்கும் என் அருமை சகோதரர்களே, எல்லாம் என்னையே ஃபாலோ பண்ணுங்க.
நம்ம தெரியலையே.
இப்ப நான் இங்க என்னென்ன செய்யணும் காலையில உங்க வீட்டுல போய் செய்யுங்க.
குடும்பம் கொடி கட்டி பறக்கும்.
அதுல ஏதாவது டவுட் இருந்தா போன் நம்பர் போன் பண்ணி கிளியர் பண்ணிக்கங்க.
ஆமா, ஒன்பதுக்கு பண்ணுங்க, பத்தொன்பதுக்கு
ஏய் அண்ணன் சாமாத்திக்கிற தம்பியை போடு, தம்பி சாமாத்திக்கிற அண்ணனை போடு.
போடு போடு.
அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு சொத்து சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, அதை பாகன்ற பேரை சொல்லி பிரிக்க கூடாது.
ஆமாங்க, கூடாது.
இப்ப நான் சாமாத்திக்காரன், என்ன போட போறேன்.
சொல்ற ஒண்ணு போடலையே.
தாய் உயிர் மீது ஆசை இருந்தா நாட்டை விட்டு ஓடுறா.
ரவிச்சந்திரா, தாய் என்று பாராமல் எதற்காக வெட்ட துணிந்தாய்?
நாடு வேண்டும் என்று கேட்டு தர மறுத்தார்கள்.
சரி போடு.
அடியடி என்று அடித்து
அட பாவி, நாடு வேண்டும் என்றால் என்னை கேட்டிருந்தா நானே கொடுத்திருப்பேன். அதை விடுத்து எப்போது தாயை வெட்ட துணிந்தாயோ இனி முதல் கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடம் கிடையாது. நாட்டை விட்டு ஓடுற.
ஓடுறாவா?
ஆமாண்டா.
என்னடா சொல்ற?
டேய், இந்த மண்ணில் நீ வாழ வேண்டும் என்றால் தாயின் பாதம் பணிந்து மன்னிப்பு கேள்றா.
பாதம் பணியும் பரம்பரையில் பிறந்தவர்கள் யாரு நாம் இருவருமே. அது தாயாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, மரியாதையா சொல்றேன், இந்த நாடு வேணும், தர முடிய முடியாது. ம்
ரவிச்சந்திரா, இந்த நாட்டை நீ யார என்னால் சம்மதிக்க முடியாது.
முடியாதா?
முடியாதடா.
உடன் பிறந்தவன்
அட நீயா
எனக்கு நீ
எனக்கு நீயா
உடன் பிறந்தவன்.
பிறந்தவன் கோடான் கொடியவன் உடைய அவசியம்.
கோடான கோடி கோடான கோடி உலகத்தை பெற்றவர்.
ரவிச்சந்திரா, ரவிச்சந்திரா, எதுக்குப்பா சண்டை போடுறது?
வந்தார் பாரு லூஸ் மோகன்.
டேய்
அப்பா, தாய் என்று பாராமல் வெட்ட துணிந்தான் கொடியவன்.
ரவிச்சந்திரா,
அத்தான், இந்த நாட்டை அவன் தான் ஆள வேண்டும் என்று சொல்லி என்னை சாட்டை கொண்டு வாட்டி வதைக்கிறார்.
அப்படியா ரவிச்சந்திரா?
ஆமாங்க.
என்ன நாடு வேணுமா? நாடு வேணும்னா யார்கிட்ட போய் கேட்கணும்?
யாரை கேட்கணும்?
என்ன கேட்கணும்ப்பா?
ஆமா, என்னங்க சொல்லுங்க.
ஏய் இங்க வாடா. இப்போ ஒண்ணு கேட்டு போலியே கேட்கலாமா?
கெட்டு போல கேளுங்க கேளுங்க.
அப்பா நாடு வேணும்.
ரவிச்சந்திரா, நாடு வேணுமா?
என்னப்பா சொல்றீங்க?
Silence silence.
நாட்டை தர முடியாதுப்பா, தர முடியாது,
தர முடியாதா? இதுதான்ப்பா அவங்களும் சொல்றாங்க. நாட்டை தர முடியாதா?
தர முடியாது.
என்ன சொல்ற?
ஏனென்றால் உன் நாட்டை யார் ஆண்டு கொண்டிருப்பது? நான் ஆண்டு கொண்டிருக்கிறேன். அது அண்ணன் ஆள வேணும், அது அண்ணன் மகன் ஆள வேணும். வாழையடி வாழையடி நாட்டை அப்படித்தான் ஆண்டு வரும்.
ஓ, ரொம்ப நாடு தர முடியாது.
அண்ணனுக்கு ஒரு துணையா இருப்பா.
அப்ப இப்ப எங்க அப்பாவுக்கு நேரம் சரியில்லடா.
ஆமா, சத்தியமான நமக்கு நேரம் நல்லா இருக்குது.
ஆ
ஆமாங்க, வரும்போது நான் பணம் பார்க்கறது நான் ஜாதகம் பார்த்துட்டீங்க.
ஆ.
ஸ்ரீ ஜெயம் நாடகம் மன்றம் எப்படி போகணும்னு கேட்டேன். இருநூத்தி ஐம்பது ராத்திரி.